எனக்கு ரொம்ப உண்மையான தளபதியில ரெண்டு பேர் இருக்காங்க. அதுல ஒருத்தன் அப்பும் ராஜேந்திரன். அந்த மாதிரி எல்லா மாவட்ட செயலாளரும் இருந்துட்டான்னா என்னை உலகத்துல எவனும் ஜெயிக்க முடியாது.
யார் இந்த இராஜேந்திரன்?
எந்த அரசியல் மேடை கூட்டங்கள் எதுக்கும் போக மாட்டேன். என் வேலை உண்டு, நான் உண்டு. காலையில் விடிஞ்ச ஏழு மணிக்கு எட்டு மணிக்கு கடைக்கு வருவேன். இரவு பத்து பதினொரு மணிக்கு வீட்டுக்கு போவேன். அப்படி தான் போயிட்டு இருந்த வாழ்க்கை. முதல் மேடை வந்து அண்ணன் பார்த்தது கலை இலக்கிய மேடையில் பார்த்தேன். கிட்டத்தட்ட அண்ணன் வந்து ஒரு ரெண்டே முக்கால் மணி நேரம் பேசினாங்க. ஒரு பத்து மணிக்கு மேடை ஏறினாங்க. ரெண்டே முக்கால் மணி நேரம் ஒரு சொட்டு தண்ணி கூட குடிக்காமல் பேசியிருக்கிறாங்க. ஒரு கருத்தியலாக பேசினாங்க. அந்த பேச்சு எனக்கு ரொம்ப ஆக்ரோஷமாக இருந்துச்சு, பிடிச்சிருந்தது எனக்கு. அதுலேருந்து அண்ணனோட எப்படியாவது பேசி அவனை தொடர்பு போகணுன்ட்டு பேசணும் அப்படின்ட்டு முடிவு பண்ணேன். அண்ணன் தொடர்பு கொண்டு ரெண்டாயிரத்தி ஏழுலேயே அண்ணன் தொடர்பு கொண்டு பேசினேன். அண்ணா, இது மாதிரி நீங்கள் வந்து ஒரு கூட்டத்தில் பேசுனீங்க, ரொம்ப சிறப்பாக இருந்ததுண்ணே. நான் என்ன நினச்சேனோ அதில் நீங்கள் பேசிட்டீங்க, ரொம்ப அருமையான பேச்சு அப்படின்னா. சிறப்பாக சிற தம்பி, சிறப்பாக செயல்படு. அன்னைக்கு அண்ணன் கட்சி அது ஆரம்பிக்கிற சிந்தனைலாம் இல்லை. ஆனால் நம்ம செயல்பட்டா தம்பி, ஏதோ ஒரு தளத்தில் நம்மளாம் செயல்பட்டா தம்பி அப்படின்னு சொல்லி அண்ணன் ஒரு எனக்கு ஒரு ஆறுதலாக பேசினாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பது அப்போ இந்த இனம் அழிக்கப்பட்ட பிறகு அண்ணன் ரொம்ப மனம் நொந்து போய் இருந்தாங்க. அப்புறம் இயக்கம் கட்டணும் முடிவுக்கு வந்தப்போ அண்ணன் கூட நாங்களும் சேர்ந்து பயணிக்க முடிவுக்கு வந்துட்டோம். கட்சியில் கூடி பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பொருளாதார இழப்பு. அண்ணன் வந்து முத முதல்ல ரெண்டாயிரத்தி பதினாலில் ஒரு மாநாடு திருச்சியில் மாநாடு போடும் போதெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் வேதனத்தில் என் தலைமையில் மட்டும் ஐம்பத்தஞ்சு மூடுந்துக்கள் எடுத்துகிட்டு போனோம், ஐம்பத்தஞ்சு வேனு. அப்போ வந்து எங்கள் அம்மா, தம்பி நீ தப்பான வழியில் போகிற, நீயே இப்போ தான் தத்தி பற்றி தலையெடுக்கிற, அந்த சமயத்தில் நீ அரசியல் கொண்ட பணம் செலவழிக்கிற, வேணாடா தம்பின்னாங்க. இது வந்து என் மனநிலைக்கு இது சரியாக வரல. இப்போ என்னடா பண்ணுறதுன்னு பார்த்தேன். எங்கள் அம்மாவே அரசியல் உள்ள உள்ள கொண்டு வந்துட்டேன்.
சமீபத்தில் நாம் தமிழர் கட்சியை விட்டு நிர்வாகிகள் வெளியேறினாங்க நாகப்பட்டினம் மாவட்டத்திலேருந்து. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அது இயல்பான ஒன்று தான். நீங்கள் வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு காய்க்கிற மரத்தில் பல ஒரு ஒன்று ரெண்டு உதிர்ந்த காஞ்ச இலைகள் உழுவதான் செய்யும். அது அண்ணன் ஏற்கனவே நம்மகிட்ட நிறைய முறை சொல்லியிருக்கிறாங்க. அது ஒரு பெரிய பொருட்டல்ல. அவங்க எல்லாம் இடைப்பட்ட காலத்தில் வருவாங்க, இடைப்பட்ட காலத்திலே போயிடுவாங்க. காரணம் என்ன, ஏதோ ஒரு நோக்கி வராங்க, எதிர் நோக்கி வராங்க, எதிர்பார்த்து வராங்க. அண்ணன் நினச்சிருந்தா, என் கண்முன்னே நினச்சிருந்தா, கிட்டத்தட்ட குறைந்த இந்த கடைசி ஒரு மூணு தேர்தல் நினச்சிருந்தா மூணு தேர்தலில் ஒரு மூவாயிரம் கோடியை வாங்கிட்டு என்னெல்லாம் வித்துட்டு போயிருக்கலாம். அது நினைக்கல, அண்ணன் நினைக்கல. அப்படின்னா அண்ணன் வந்து ஒரு தூய தமிழ் தேசிய நாடு இந்த மண்ணில் உருவாக்கணும், ஒரு தமிழனுக்கான நாடை படைக்கணும் ஒரு பெருங்கனவோடு இருக்கிறார். அப்போ இதை மாதிரி இடையூறுகள் வரும்போதெல்லாம் அதெல்லாம் பொருட்படுத்தாமல் போயிட்டே இருக்கணும்.
இடையில வரவங்க போகிறாங்க சரி, ஆனால் சீமான் அவர்களோட ஆரம்ப காலத்துலேருந்து பயணித்த வெற்றிக்குமரன் போன்றவங்கலாம் தனியாக ஒரு இயக்கமே ஆரம்பிச்சிருக்காங்க. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த இந்த அளவுக்கு ஒரு கருத்துரிமை, ஒரு ஒரு நெருங்கிய உறவோடு பேசுகிற ஒரு தலைவனை நீங்கள் காமிச்சிருங்க. நீங்கள் தோள் மேலே தோள் போய் கை போ கை போட்டுக்கிட்டு ஒரே தட்டில் உட்காந்து சாப்பிட்ற தலைவன், ஒரு தலைவனை காமிச்சிருங்க. நீங்கள் இன்றைக்கி இருக்கிற அரசியல் களத்தில் தலைவனாலே பத்தடி தள்ளி நடு பேச நம்ம பார்க்குறோம். ஆனால் இன்றைக்கி வந்து உங்களோட ஒன்றா உறங்கி ஒன்றா தின்னு ஒன்றா பழகுன உங்களுக்கு வந்து நீங்கள் என்ன அண்ணனுக்கு வைக்கிற என்ன நெருக்கடி கொடுக்குறீங்க? நீங்கள் அண்ணனோட மாற்று கருத்து இருந்ததுன்னா தாராளமாக போங்க, வேணாம்னு சொல்லல. ஆனால் உங்களை ஒரு கட்சியையும் அதே நாம் தமிழ் கட்சி உங்களை வளர்த்து விட்ட கட்சியை திட்டுறது தான் உங்கள் கொள்கைன்னா அதை எப்படி ஏற்றுக்க முடியும்?
அப்படி அப்படிலாம் காமிச்சிக்கிறாங்களா? அண்ணனுக்கு எதிராக வந்து ஒரு பெரிய இயக்கத்தை கட்டி கொண்டு போகிற மாதிரி காமிச்சிக்கிறாங்களா? அண்ணனுக்கு எதிராக நிற்கிற மாதிரி காமிச்சிக்கிறாங்களா? ஒரு காலமும் எங்களை அண்ணனோட கருத்தியல் அவங்க நிற்க முடியாது, பொசி பொசுங்கி போயிடுவாங்க. இவங்களாம் என்ன பண்ண முடியும்? அதெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. ஐயா விஎன்ஆர்எஸ்ன்னு கூட ஐயா ஒருத்தர் இருக்காரு. அண்ணனுக்கு அப்படியே அறிவுரை கொடுக்குற மாதிரி கொடுத்து ஊசி வாழைப்பழத்தை ஊசி ஏற்றுற மாதிரி ஏற்றி அண்ணன் திட்டிகிட்டே இருக்கிறார். நான் கேட்குறேன், நீங்கள் ஒரு இயக்கம் கட்டுறீங்களா? உங்களை தவிர இயக்கத்தில் எத்தனை பேர் பயணிக்கிறாங்க? நீங்கள் இந்த இயக்கத்தை இப்படி கட்டுங்க, நாம் தமிழர் இப்படி போகணும் நீங்கள் ஏன் சொல்றீங்க? உங்க இயக்கத்தை கட்டி கொண்டு போங்களே. நீங்கள் உங்க இயக்கத்தில் உங்களை தவிர ஒருத்தருமே உங்க பின்னாடி பயணிக்கலையே. அப்புறம் உங்க தத்துவத்தை சித்தாந்தத்தை வாங்கிட்டு அப்புறம் அண்ணன் இப்படி சீமான் பயணிக்க முடியும்? அப்போ இதே மாதிரி தான் இருக்கிறவங்க நிறைய பேர் என்ன செய்றாங்கன்னா, வெளியே வெளி பக்கத்தில் இருந்துட்டு தமிழ் தேசிய உறவுன்னு சொல்லிட்டு தமிழனுக்குள்ளேயே தமிழனா இருந்துக்கிட்டு குழி பறிக்கிற வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இதை மாதிரி சூழலில் வந்து அண்ணனுக்கு வந்து பெரிய பக்கபலமாக இருந்து அண்ணனை பாதுகாக்கணும். அண்ணனுக்கு வந்து மிகப்பெரிய உதவியாக நாங்கள் இருக்குன்னு நினைக்கிறோம். என்ன நடந்தாலும் எங்கள் உயிரை கொடுத்தா அண்ணனை காப்பாற்றுவோம், அண்ணனுக்கு உறுதுணையாக இருக்கும்.
தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலுக்கு இணைந்திருப்பது நாகப்பட்டினம் நாம் தமிழர் கட்சியின் மாவட்ட செயலாளர் அண்ணன் ராஜேந்திரன் அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நலமா இருக்கேன்.
நான் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியை விட்டு நாகப்பட்டினம் மாவட்டத்திலேருந்து நிர்வாகிகள் வெளியேற மாதிரி செய்திகள்லாம் வெளியாகுது. ஆனால் நீங்கள் ஆரம்ப காலத்துலேருந்து நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறீங்க. அண்ணன் சீமான் அவர்களால் நம்பிக்கைக்குரிய தளபதி அப்படின்னு பாராட்டவும் பெற்றிருக்கிறீங்க. அதனால் உங்களை பற்றி நான் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். யார் இந்த ராஜேந்திரன்?
என் பேர் ராஜேந்திரன். நான் வந்து ஒரு மருந்தாளுநர், சொந்தமாக மருந்து கடை வச்சுருக்கிறேன். ரெண்டாயிரத்தி ஒன்பது அந்த இயக்கம் கண்டதுலேருந்து கட்சியில் பயணிச்சிட்டு இருக்கிறேன். அன்னையிலேருந்து இன்றைக்கி வரலையும் வந்து அண்ணனுக்கு உறுதுணையாக இருந்துகிட்டு இருக்கிறேன். எனக்கு எனக்கு வந்து மனைவி மற்றும் ரெண்டு குழந்தைகள், அருண்மொழி சோழன், அரசேந்திர சோழன், ரெண்டு பிள்ளைங்க. அண்ணன் தான் பேர் வச்சது ரெண்டு பசங்களுக்கும். அவங்க ரெண்டு பேரும் இப்போ ஆறாவது படிச்சுட்டு இருக்காங்க. பதினோரு வயசு ஆகுது.
நீங்கள் வந்து மருந்து கடை வச்சுருக்கிறீங்கன்னு சொல்கிறீங்களா? அது உங்களுக்கு அமைதியான வாழ்க்கையாக இருந்திருக்கும். அதை விட்டு ஏன் நீங்கள் அரசியலுக்குள்ளே வரீங்க? அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் ஏன் நாம் தமிழர் கட்சியை தேர்ந்தெடுக்கிறீங்க?
இல்லை, எனக்கு இயல்பாகவே அரசியலில் எனக்கு அந்தளவுக்கு ஈடுபாடு கிடையாது. ஏன்னா நான் ஒரு வறுமையில் ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப எங்கள் அப்பா ரொம்ப ஒரு வறுமையான குடும்பத்திலேருந்து பிறந்திருந்தேன்னா எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நான் எப்படியாவது கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துடணும் அப்படிங்கிற ஒரு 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 மனசுக்குள்ளே ஒரு உந்துதல் இருந்துச்சு. அதை நோக்கி பயணம் தான். எதை தேர்ந்தெடுத்தால் குறுகிய காலத்தில் படிக்கணும், நிறையா சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு இதில் தான் போயிட்டு இந்த மருந்தாளுநர் பட்டயப்படிப்பு படித்தோம். சேலத்தில் போயிட்டு ஒரு தனியார் மருத்துவ கல்லூரியிலேருந்து படித்தேன். படிச்சுட்டு வந்த உடனே ஒரு மருந்து கடை வச்சேன். ஒரு நல்ல நல்ல வாழ்க்கை, ஒரு நான் எதிர்பார்த்த அளவுக்கு அதில் ஒரு பெரிய வருமானம், நல்ல வாழ்க்கை. அதுலேருந்து நம்ம சம்பாரித்தோம், வீடு வாங்கினோம், நல்ல கட்டு இடம் இடம் வாங்கினோம், அப்படி பண்ணோம். ரெண்டாவது என் குடும்பத்தில் எனக்கு திருமணம் பண்ணது, என் தம்பிகளுக்கு ரெண்டு பேருக்கு திருமணம் பண்ணி வச்சு ரெண்டு பேருக்கு வீடுகள் கட்டி வச்சது எல்லாமே நல்லா பண்ணி வச்சுட்டேன். அந்த அளவுக்கு நான் ஓரளவு நிம்மதியான வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருந்தோம். ரெண்டாயிரத்தி ஏழு காலகட்டத்தில் அண்ணன் சீமான் வந்து ஒரு கலை இலக்கிய இரவு மடையில் பேச வந்தாங்க. நான் அதுக்கு முன்னாடியிலேருந்து எனக்கு இந்த கடவுள் மறுப்பு அப்படின்றது வந்து நான் என் என் மனசுக்குள்ளே உள்வாங்கின ஒன்று. ஏன்னா எங்கள் அப்பா இறந்து போனது ஒரு நாம் நான் கையெடுத்து கும்பிட்ட ஒரு குலதெய்வம் முன்னாடி தான் எங்கள் அப்பா இறந்து போகிறார். மருந்து எடுத்து குடிச்சிட்டு சாகுறாரு. அப்போ நான் அப்போ வந்து எனக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசு பன்னெண்டு வயசு ஆகுது. அப்போ எனக்குள்ள அந்த வயசுலேயே எனக்கு ஒரு கேள்வி, கடவுள் இருக்குது அப்படின்னா எங்கள் அப்பா இறந்து போனதுக்கு காரணம் அது அது முன்னாடியே சாகிறாரே, அப்போ ஏன் கேட்கல அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வந்ததுனால அதுக்குள்ளேயே எனக்கு அதுலேருந்து ஒரு நாலஞ்சு ஆண்டு காலம் இதில் ஒரு பெரிய குழப்பத்திலே ஓட்டிட்டு இருந்தேன். கடவுள் இருக்கா இல்லையா இருக்கா இல்லையா அப்படின்ற ஒரு குழப்பத்தில் வரும்போது ஒரு காலகட்டம் வந்தோன்னா தீர்மானத்துக்கு வந்தாச்சு, இது நமக்கு கடவுள் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு சிந்தனைக்கு வந்தாச்சு. அப்போ அந்த கடவுள் மறுப்பு, அந்த பெரியாரின் சிந்தனைகள்லாம் நிறைய வாங்கி படிக்க ஆரம்பித்தேன். அப்போ அந்த பெரியாரின் கோட்பாட்டுக்குள்ளே போயிட்டு இருக்க காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி ஏழில் தான் அண்ணன் வந்து பேச வராங்க. எங்கள் ஊர் பக்கத்தில் தாதந்திர வாசல்ன்ற ஊரில் பேச வராங்க. ஒரு கலை இலக்கிய மேடை, அதில் வந்து பேச வராங்க. அதுக்கு நிதி வசூல் பண்ண வரவங்க அப்போ என்னட்ட கேட்பாங்க, வந்து எல்லாத்துக்கும் நிதி கேட்பாங்க. இது மாதிரி பெரியார் மறுப்புங்கிறதுனால, கடவுள் மறுப்புங்கிறதுனால நிதியெல்லாம் கேட்க வருவாங்க. அப்போ வந்து நான் நிறைய அதுக்கு நிதி கொடுத்தேன். கொடுத்துட்டு இது மாதிரி சொன்னாங்க, இது மாதிரி உங்கள் சிந்தனை கொண்டு வரதான் அண்ணன் சீமான் ஒருத்தர் இயக்குனர் பேச வராரு, நீங்கள் வந்து பாருங்கள் அப்படின்னாங்க. நான் அதுவரை எந்த அரசியல் மேடை கூட்டங்கள் எதுக்கும் போக மாட்டேன். என் வேலை உண்டு, நான் உண்டு. காலையில் விடிஞ்ச ஏழு மணிக்கு எட்டு மணிக்கு கடைக்கு வருவேன், இரவு பத்து பதினொரு மணிக்கு வீட்டுக்கு போவேன். அப்படி தான் போயிட்டு இருந்த வாழ்க்கை. முதல் மேடை வந்து அண்ணன் பார்த்தது, அண்ணன் சீமானை வந்து இந்த கலை இலக்கிய மேடையில் பார்த்தேன். கிட்டத்தட்ட அண்ணன் வந்து ஒரு ரெண்டே முக்கால் மணி நேரம் பேசினாங்க. ஒரு பத்து மணிக்கு மேடை ஏறினாங்க. ரெண்டே முக்கால் மணி நேரம் ஒரு சொட்டு தண்ணி கூட குடிக்காமல் பேசியிருக்கிறாங்க. முழுக்க முழுக்க அன்னைய காலகட்டத்துக்கு அந்த ராமரை பற்றியான பிரச்சனை, திருத்தருமுல்ல அண்ணன் பேசும்போது ஒரு பெரிய கலவரமே வந்துச்சு. ராமரை பற்றி பேசும்போது கலவரமே வந்துச்சு. அதுக்கு பிறகு அடுத்த ஒரு பத்து நாளில் நம்ம ஊருக்கு வராங்க. அப்போ வந்து அந்த பேச்சுக்கு வந்து அண்ணன் எதிர்கருத்து வச்சு பேசுகிறாங்க, கடுமையான பேச்சு பேசுகிறாங்க. அப்போ வந்து கடவுள் மறுத்து அண்ணன் பேசினாலும் அந்த கூட்டம் வந்து கிட்டத்தட்ட அன்றைக்கி ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் மக்கள் இருப்பாங்க. அண்ணன் பேச பேச இந்த ரெண்டே முக்கால் மணி நேரமும் அப்படியே நின்று எல்லாம் உத்து கேட்டாங்க, கவனித்து கேட்டாங்க. அந்த அளவுக்கு அண்ணன் ஒரு கருத்தியலாக பேசினாங்க. அந்த பேச்சு எனக்கு ரொம்ப ஆக்ரோஷமாக இருந்துச்சு, பிடிச்சிருந்தது. அதே போல் நம் கருத்துக்கள் நம் மனசில் நினச்சதெல்லாம் அண்ணன் பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அதுலேருந்து அண்ணனோட எப்படியாவது பேசி அவனை தொடர்பு போகணுன்ட்டு பேசணும் அப்படின்ட்டு முடிவு பண்ணேன். அப்புறம் அந்த பெரியார் அந்த கழகத்தில் உள்ள அண்ணன் துரைமுத்துன்னு சொல்லிட்டு சென்னையில் இப்போ இல்லை, அவர் இறந்துட்டார். அவர்கிட்ட தொடர்பு கொண்டு அண்ணன் இது மாதிரி அண்ணன் சீமானோட என்ன வேணும் எனக்கு பேசணும், அவங்கள்ட்ட நான் பேசணும் அப்படின்னு அவர் உடனே அண்ணன் என்ன அனுப்பிவிட்டார். அப்புறம் அண்ணனுக்கு உடனே அன்றைக்கி மக்கிய நாளே அண்ணன் தொடர்பு கொண்டு ரெண்டாயிரத்தி ஏழுலேயே அண்ணன் தொடர்பு கொண்டு பேசினேன். அண்ணன் இது மாதிரி நீங்கள் வந்து ஒரு கூட்டத்தில் பேசுனீங்க, ரொம்ப சிறப்பாக இருந்தது அண்ணே, நான் என்ன நினச்சேனோ அதில் நீங்கள் பேசிட்டீங்க, ரொம்ப அருமையான பேச்சு அப்படின்னா. சிறப்பாக சார் தம்பி, சிறப்பாக செயல்படு, என்ன பண்ணிட்டு இருக்க, இது பண்ணிட்டுன்னு கேட்டாங்க. செயல்படுற தம்பி காலகட்டம் வரும்போது நம்மளாம் ஒன்றா பார்ப்போம். அன்னைக்கு அண்ணன் கட்சி அது ஆரம்பிக்கிற சிந்தனைலாம் இல்லை. ஆனால் நம்ம செயல்பட்டா தம்பி, ஏதோ ஒரு தளத்தில் நம்மளாம் செயல்பட்டா தம்பி அப்படின்னு சொல்லி அண்ணன் ஒரு எனக்கு ஒரு ஆறுதலாக பேசினாங்க. அது முதல் அண்ணன் அப்புறம் ராமேஸ்வரத்தில் கூட்டம் நடந்தது. அப்புறம் கடைசியாக அந்த தேர்தல் பரப்புரை வந்து கம் இதில் பாண்டிச்சேரியில் போய் தேர்தல் பரப்புரை முடிச்சது. அந்த கூட்டம் எல்லாமே அண்ணனோட பேச்சுக்களை வந்து அப்போ எல்லாம் குருவட்டு தான், குருவட்டு வாங்கிட்டு போய் வந்து பார்க்குறது, வாங்கி கொடுத்து எல்லாருக்கும் போட்டு போட்டு காமிக்கிறது, அண்ணன் பேச்சு கேளுங்க பேச்சு கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி இந்த தாந்திரவாசல் நடந்த கூட்டத்தை வந்து நான் பல பேருக்கு நூற்றுக்கணக்கான குருவட்டுகள் எடுத்து கொடுத்து பார்க்க சொல்லியிருக்கிறேன். என் உறவுக்காரில் போட்டு போட்டு காமிச்சிருக்கேன். அப்படி ஒரு அற்புதமான பேச்சு. அந்த மாதிரி காலகட்டத்தில் தான் அண்ணனை சந்தித்தது. சந்தித்த உடனே அந்த தாந்திரவாசல் கூட்டத்தில் தான் வந்து தலைவர் பிரபாகரனா யாருன்னு எனக்கே தெரியும். அது வரையும் உண்மையாகவே ஈழம்னு ஒன்று இருக்குது, சிங்களர்களில் சிங்களர்கள் வந்து அவர்களாக வந்து தமிழர்கள் தாக்கப்படுறாங்க அப்படின்ற மாதிரி தெரியுமே ஒழிஞ்சு அதை அதுக்கான விளக்கம் நமக்கு தெரியாது. நான் அதுக்கு முன்னாடியே எங்கள் பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா சேகுவரா அன்றைக்கி பையன் தம்பி பையன் தம்பி பையனுக்கு பார்த்தீங்கன்னா இருபது வயசாகுது. அதுக்கு முன்னாடி நான் புரட்சிகரமான பேர்கள் தான் வச்சிருக்கிறேன். ஒரு பையனுக்கு சேகுவரா, ஒரு பையனுக்கு இமயவரம்பன், இன்னொரு தம்பி பையனுக்கு வந்து இமயன் ஒரு பையனுக்கு வச்சுருக்கிறோம். என் பையனுக்கு தான் அண்ணன் வச்ச பேர். இப்படி நிறைய வந்து பார்த்திங்கன்னா புரட்சிகரமான பேர்கள்லாம் நம்ம வச்சு தான் நம்ம குடும்பத்தில் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறோம். ஒரு பையனுக்கு வேலு பிரபாகரன் பேர் வச்சுருக்கிறோம். அவனுக்கு பன்னெண்டாவது படிக்கிறான். அப்போ அது அண்ணனை சந்திக்கிறதுக்கு முன்னாடியே அது மாதிரி எனக்கு தமிழ் மேலே உள்ள ஒரு பற்று, அண்ணன் அப்படியே எடுத்து போய் அண்ணன் கொண்டு விட்டுட்டு இப்போ அது ரெண்டாயிரத்தி ஒன்பது அப்போ இந்த இனம் அழிக்கப்பட்ட பிறகு அண்ணன் ரொம்ப மனம் நொந்து போய் இருந்தாங்க. அப்புறம் இயக்கம் கட்டணும் முடிவுக்கு வந்தப்போ அண்ணன் கூட நாங்களும் சேர்ந்து பயணிக்கிற முடிவுக்கு வந்துட்டோம். அதில் தான் சந்தித்தது நான், அப்பு அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமான பொறுப்பாளர்கள். தொடக்க காலத்தில் சந்தித்த பொறுப்பாளர் நிறைய பேர் இப்போ இல்லை. அதில் நாங்கள் தான் தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கோம். அண்ணன் கூட வர்றது வந்து நான், அப்பு அப்படியே முக்கியமான ஒரு சில பொறுப்பாளர் வந்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னைய வரையும் வந்து அண்ணன் கூட வந்துக்கிட்டு இருக்கிறோம்.
இப்போ நீங்கள் நாம் தமிழர் கட்சியில் இணைஞ்சிட்டீங்க. உங்கள் வீட்டில் அதை எந்த மாதிரி எடுத்துக்கிட்டாங்க?
இல்லை, தொடங்கிய காலகட்டத்தில் எல்லோரும் கொஞ்சம் ஒரு ஒரு அண்ணனோட பேச்சுக்கெல்லாம் பார்க்கும்போது சரின்னு தான் ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் கட்சியில் கூடி பயணிக்கும் போது பார்த்திங்கன்னா மிகப்பெரிய பொருளாதார இழப்பு, அது வந்து அது ஒன்றுமே தவிர்க்க முடியல. ஏன்னா குறைந்த நண்பர்கள் மட்டும்தான் இருப்பாங்க, அவளை வச்சு நம்ம பயணிக்கணும். பெரிய அளவுக்கு ஒரு கட்சி ஒரு மாவட்டம் முழுவதும் முன்னாடி நாங்கள் செயல்பட்டுருக்கோம். நான் வேதாரண்யத்தில் மூணு சட்டமன்ற தொகுதிகள், நாகப்பட்டினம், கீவளூர், வேதாரண்யம் மூணு சட்டமன்றத்தில் செயல்படும் போது மூணு தொகுதிகளுக்கு நாங்கள் வேலை பார்க்கணும். இப்போ ரொம்ப உறுப்பினருக்கு கம்மி அப்படிங்கும்போது ரொம்ப கஷ்டப்பட்டு நிறைய பொருளாதாரங்கள் இருந்து தான் நாங்கள் உண்மையாகவே நிறைய சம்பாரிச்ச காசு நம்ம கட்சிக்கு கட்சிக்குங்கிறத விட இனத்துக்காக நிறைய செலவு செலவு செஞ்சுருக்கிறோம். அது அண்ணன் கூட நிறைய தெரியும் எல்லாமே. நீங்கள் வந்து அந்த அண்ணன் வந்து முத முதல்ல ரெண்டாயிரத்தி பதினாலில் ஒரு மாநாடு, திருச்சியில் மாநாடு போடும்போதெல்லாம் கூட பார்த்திங்கன்னா நாகை மாவட்டத்துலேருந்தே கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கணக்கான மூடுந்துக்கள் எடுத்துகிட்டு போனோம். அதில் நீங்கள் வேதாரண்யத்தில் என் தலைமையில் மட்டும் ஐம்பத்தஞ்சு மூடுந்துக்கள் எடுத்துகிட்டு போனோம். ஐம்பத்தஞ்சு வேன் எடுத்துகிட்டு போயிட்டு கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான முறை வேதாரண்யத்துலேருந்து மட்டும் போனோம். அதுமாதிரி கீவளூர், நாகப்பட்டினம் இதெல்லாம் சேர்த்து நூற்றுக்கணக்கான வேன் எடுத்துகிட்டு பெருங்கூட்டமாக இங்கேருந்து போனோம். அப்போ அதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பொருளாதாரம் முழுக்க முழுக்க என் அன்னைக்கு இருக்கிற அண்ணன் தங்க நிறைந்த செல்வம், அப்பு, என்னோட பொருளாதாரங்கள், அதுமாதிரி பழனிவேலு, இது முக்கியமான பொருளா பொறுப்பாளர்கள் போட்டு நிறைய போட்டு தான் செஞ்சு பண்ணணும். அந்த காலகட்டத்திலலாம் தெரியல. ஆனால் போக போக செலவாக ஆக அங்கன்னா வீட்டில் இருக்கிற பொருளாதாரங்கள் போக போக நெருக்கடிகள் வந்துச்சு. அப்போ வந்து எங்கள் அம்மா, தம்பி நீ தப்பான வழியில் போகிற, நீயே இப்போ தான் தத்தி பற்றி தலையெடுக்கிற, அந்த சமயத்தில் நீ அரசியல் கொண்ட பணம் செலவழிக்கிற, வேணாண்டா தம்பின்னாங்க. அது மட்டும் இல்லை, அதே போல் வந்து உறவுக்காரவங்க நிறைய நெருக்கடி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீ இதுமாதிரி அரசியலில் போய் பண்ண முடியாதுப்பா, அது பெரிய கடல், அதில் எவ்வளோ செலவு பண்ணாலும் ஒன்றும் பண்ண முடியாது, அதுவும் உருவாக்குற புதுசாக ஒரு கட்சி உருவாக்கும் போது இவனால் பண்ண முடியாது, நீ கொஞ்சம் குறைச்சிக்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இது வந்து என் மனநிலைக்கு இது சரியாக வரல. இப்போ என்னடா பண்ணுறதுன்னு பார்த்தேன். எங்கள் அம்மாவே அரசியல் உள்ள உள்ளே கொண்டு வந்துட்டேன். இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த கருத்தியில் அண்ணன் போகிற கூட்டங்கள் எல்லாத்துக்கும் அம்மா வாமான்னு சொல்லி அழைச்சிட்டு வந்துடுவேன். எங்கள் அம்மா அழைச்சிட்டு வந்துடுவேன். என் மனைவியில் பிள்ளைங்க எல்லாருமே எல்லா கூட்டத்துலேயும் எங்கள் குடும்பம் அப்படியே இருக்கும். அது மட்டும் இல்லை, என் தம்பி, சித்தப்பா மக்கள், பெரிய மக்கள் எல்லாமே அப்படி தான் கூட்டத்துக்கு எல்லாரையும் ஒரு பேருந்துனா இப்போ நீங்கள் மே பதினெட்டு கூட்டமாக இருக்கட்டும், மாவீரர் நாள் கூட்டமாக இருக்கட்டும், பேருந்து என் என் உறவுகளை அழைச்சி போகிறதுக்கு ஒரு பேருந்தே வேணும். ஏன்னா ஐம்பது நூறு பேர் அப்படி இருக்கிறாங்க, ஒட்டுமொத்தமாக இருப்பாங்க, எல்லாரையும் அழைச்சிட்டு போயிடுறது. அந்த நிகழ்வுகள்லாம் அழைச்சிட்டு போய் காமிக்கும் போது, பேசும்போது, அண்ணன் பேச்சு கேட்கும்போது அவங்களுக்குள்ள ஒரு தெளிவடைஞ்சிட்டாங்க. அப்புறம் காலகட்டத்தில் போக போக சரிதான், அவர் சீமான் அண்ணன் சொல்கிறது பேசுகிறது சரிதான், இப்போ தம்பி பையன் நிற்கிற சரிதான் அப்படின்ற மாதிரி எங்கள் அம்மாவே ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. அது காலப்போக்கில் அப்படியே அது அரசியல் பயணமாக போச்சு. அது ஒரு குடும்ப அரசியல். அதாவது குடும்பம்னா ஒரு நாம் தமிழர்ன்றது ஒரு குடும்பம் அப்படின்ற மாதிரி வந்ததுனால அது ஒரு பெரிய மாற்றம், இது இல்லை, பிரச்சனை இல்லாமல் போச்சு.
நீங்கள் இந்த கட்சியில் வந்ததுக்கப்புறம் மிகப்பெரிய சிக்கல்னா எது சொல்லுவீங்க? நீங்கள் இவ்வளோ பெரிய சிக்கலான சந்திச்சனா எதை சொல்லுவீங்க?
காவல்துறை நெருக்கடிகள். நான் வந்து இப்போ அண்ணன் ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து என்ன பண்ணாங்கன்னா, அண்ணன் வந்து என் மீனவனை அடித்தால் மாணவனை அடிப்பேன்ற மாதிரி அண்ணன் பேசுனதுன்னு என்ன பண்ணாங்கன்னா, காவல்துறை வந்து நிறைய அண்ணன் கைது பண்ணாங்க, தேசிய பாதுகாப்பு சட்டத்தை கைது பண்ணாங்க. அந்த சமயத்தில் வந்து நாங்களாம் என்ன பண்ணோம், சாலை மறியல். அன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கணக்கான பேர் நம்ம நாகப்பட்டினம் புத்தூரில் சாலை மறியல் பண்ணணும். சாலை மறியல் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு நாள் நாங்கள் வந்து அதில் சிறையில் இருந்தோம். அதை மாதிரி நெருக்கடி தான் வந்துச்சு. மற்றபடி காவல்துறை தான் எங்களுக்கு பெரிய அளவுக்கு மிரட்டல் கொடுக்கும், மிரட்டும், கூப்பிட்டுச்சு மிரட்டும். மற்றபடி அரசியல் நெருக்கடி வந்து எங்களை பார்த்து எல்லோரும் பயந்துருக்காங்களே ஒழிஞ்சு எங்களை யாரும் மிரட்டின மாதிரி நான் என் நாகை மாவட்டத்தில் எங்களை யாரும் மிரட்டலை. நாங்கள் தான் பல பேரை மிரட்டிகிட்டு இருக்கோம். ஏன்னா தூய அரசியல் பண்ணிகிட்டு இருக்கிறோம். நம்ம நம்மளை பார்த்து பயப்படுறாங்களே ஒழிஞ்சு நம்மள்ட்ட யாரும் இதுவரையிலும் வந்து அரசியல் நெருக்கடிகள் யாரும் கொடுத்ததில்லை. எப்போதுமே அரசாங்கம் ஒரு நெருக்கடி இருக்கும் இல்லையா, அந்த அரசாங்கம் கொடுக்குற நெருக்கடிகள் எங்களுக்கு எப்போதுமே இருந்திருக்குது. அப்பையிலேருந்து இருக்குது, இப்பயும் இருக்குது.
இந்த கேள்வி இப்போ கேட்டால் சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். சமீபத்தில் நாம் தமிழர் கட்சியை விட்டு நிர்வாகிகள் வெளியேறினாங்க நாகப்பட்டினம் மாவட்டத்திலேருந்து. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அது வந்து அது இயல்பான ஒன்று தான். நீங்கள் வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு காய்க்கிற மரத்தில் பல ஒரு ஒன்று ரெண்டு உதிர்ந்த காஞ்ச இலைகள் உழுவ தான் செய்யும். அது அண்ணன் ஏற்கனவே நம்மகிட்ட நிறைய முறை சொல்லியிருக்கிறாங்க. அது ஒரு பெரிய பொருட்டல்ல. அவங்கெல்லாம் இடைப்பட்ட காலத்தில் வருவாங்க, இடைப்பட்ட காலத்திலே போயிடுவாங்க. காரணம் என்ன, ஏதோ ஒரு நோக்கி வராங்க, எதிர் நோக்கி வராங்க, எதிர்பார்த்து வராங்க, கட்சியில் வர்றாங்க. அவங்க என்ன செய்கிறாங்கன்னா திராவிட கட்சி பார்க்குறாங்க. திராவிட கட்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அடிமட்ட தொண்டன் ஒரு வார்டு மெம்பராக கூட இருக்க மாட்டார், ஒரு வார்டு உறுப்பினராக கூட இருக்க மாட்டார், கிளை உறுப்பினர் கூட பார்த்தீங்கன்னா ஒரு அந்த ஆட்சி காலத்தில் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு ஐம்பது லட்சத்துக்கு சம்பாரிச்சிருவார். என் கண்முன்னே பேர் நிறைய பேர் நான் பார்த்துருக்கிறேன். அப்படின்னு நீங்கள் ஒன்றிய செயலாளர் ஒரு பொறுப்பை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பெரிய கோடிக்கணக்கில் சம்பாரிச்சிருவார். இதெல்லாம் பார்த்து பார்த்து வந்து வளர்ந்த பிள்ளைங்க. ஏன்னா ஒரு ஐம்பது அறுபது வருஷ காலமாக திராவிட பாரம்பரியத்தில் வந்து பார்த்தோம்னா கட்சினாலே வந்து முதலீடு போட்டு சம்பாதிக்கிற ஒரு தொழில் மாதிரி ஆக்கிட்டாங்க அவங்க. இப்போ அதுதான் பிரச்சனை. அதை பார்த்து வர்ற பிள்ளைங்களும் அவங்களுக்கு அரசியல்லாம் என்னன்னு தெரியாது, அரசியல் படுத்தப்படலை. இப்போ அரசியலில் போனால் சம்பாதிக்கலாங்கிற சிந்தனை தான் படிக்கிறவங்க முதல் வீட்டில் இருக்கிற படிக்காதவங்க வரை வந்து சிந்தனை இருக்குது. அப்போ அந்த மாதிரி வர பிள்ளைங்க வந்து என்ன செய்கிறாங்கன்னா, ஒன்று ரெண்டு பேர் வருவாங்க, ஏதோ பெரிய அளவுக்கு சரி நம்ம கட்சியில் போனால் பெரிய அளவுக்கு சம்பாதிச்சலாங்கிற சிந்தனையில் வருவாங்க. அதேமாரி போயிடுவாங்க, சில பேர் போயிடுவாங்க. அதை பற்றி எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, அதை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை. இதெல்லாம் வந்து என்ன செய்வாங்கன்னா, என்னை பொறுத்தளவில் அதேமாதிரி வர்றவங்க ஒரு சில பேர் அண்ணன் கூட கொஞ்சம் நெருக்கடி கொடுப்பாங்க. இவங்கெல்லாம் என்ன செய்வாங்கன்னா, ஒரு தாவரத்தில் பார்த்தீங்கன்னா ஒட்டுண்ணி மாரி ஒரு ஒரு ஓரத்தில் ஒரு கிளையில் என்ன செய்யும் கேட்டிங்கன்னா, ஒரு இப்போ எங்கள் ஊரில் மாமரம்னா நாங்கள்லாம் மாமரம் வளர்க்குறோம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஓரத்தில் ஒரு சின்ன ஒரு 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 செடி ஒன்று வளரும். இப்போ நாளடைவில் என்ன செய்யும் கேட்டிங்கன்னா, அந்த செடி என்ன செய்யணும், அந்த பக்கத்துக்கு போகிற கிளையை அப்படியே வந்து சுத்தமாக அந்த அதோட சத்தெல்லாம் இது இழுத்து தின்னுட்டு என்ன செய்யும் கேட்டிங்கன்னா, இந்த செடி மட்டும் வளர்ந்துருக்கு, அந்த க கிளை பட்டு போயிடும். அந்த மாதிரி ஒட்டுண்ணிகள் அந்த மாதிரி ஒட்டுண்ணிகள் தான் இப்போ இருந்துக்கிட்டு கட்சியில் இருந்துக்கிட்டு ஒரு சில பேர் அண்ணனுக்கு நெருக்கடி கொடுக்குறேன்ட்டு கொடுக்குறது, அதை மாதிரி வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் வந்து அண்ணன் வந்து மிகப்பெரிய தாய் உள்ளம் கொண்டவர். அவர் எவ்வளோ பேர் நெருக்கடி கொடுத்தாலும் அவர் என்ன ஏற்றுக்கிட்டு அமைதியாக போயிட்டுருப்பார். இது ஒரு பொருட்டாவே வளரும் கட்சியில் அண்ணன் ஒரு பொருட்டாக எடுத்துக்க மாட்டார். அண்ணனும் வந்து இதில் வந்து நம்ம வந்து நாளைக்கு முதல்வர் ஆயிடணுங்கிற எதிர்பார்ப்போடலாம் வரல. இந்த இனத்துக்கு நம்ம தலைவனாக இருக்குன்னு நினைக்கிறார் வந்து அண்ணன் முதல்வர் ஆகி நம்மளாம் ஆண்டரணும் அப்படின்னு நினச்சி வரல. இவங்க எல்லாம் நினச்சிட்டு இருக்காங்க நம்ம அண்ணனை மிரட்டிடலாம் போயிடலாம் வந்துடலாம் அப்படின்னு நினச்சிட்டு. அண்ணன் நினச்சிருந்தா என் கண்முன்னே நினச்சிருந்தா கிட்டத்தட்ட குறைந்த இந்த கடைசி ஒரு மூணு தேர்தல் நினச்சிருந்தா மூணு தேர்தலில் ஒரு மூவாயிரம் கோடியை வாங்கிட்டு என்னெல்லாம் விற்றுட்டு போயிருக்கலாம். அது நினைக்கல, அண்ணன் நினைக்கல. அப்படின்னா அண்ணன் வந்து ஒரு தூய தமிழ் தேசிய நாடு இந்த மண்ணில் உருவாக்கணும், ஒரு தமிழனுக்கான நாடை படைக்கணும் ஒரு பெருங்கனவோடு இருக்கிறார். அப்போ இதை மாதிரி இடையூறுகள் வரும்போதெல்லாம் அதெல்லாம் பொருட்படுத்தாமல் போயிட்டே இருக்கணும். நான் எங்களுக்கு இலக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முப்பத்தொன்று அப்படின்னு நாங்கள் நாங்கள் வந்து அண்ணன் முதலமைச்சர் ஆகணும் ஆகணும் அது மாதிரி மாற்று கருத்து இல்லை. தமிழனுக்கான தலைமை வரணும் அப்படின்னு நினைக்கிறோம், அது மாற்று இல்லை. அதே சமயத்தில் இதை மாதிரி சூழலில் வந்து அண்ணனுக்கு வந்து பெரிய பக்கபலமாக இருந்து அண்ணனை பா பாதுகாக்கணும். அண்ணனுக்கு வந்து மிகப்பெரிய உதவியாக நாங்கள் இருக்குன்னு நினைக்கிறோம். என்ன நடந்தாலும் எங்கள் உயிரை கொடுத்தா அண்ணனை காப்பாற்றுவோம், அண்ணனுக்கு உறுதுணையாக இருப்போம்.
இடையில வர்றவங்க போகிறாங்க சரி, ஆனால் அண்ணன் சீமான் அவர்களோட ஆரம்ப காலத்துலேருந்து பயணித்த வெற்றிக்குமரன் போன்றவங்களாம் தனியாக ஒரு இயக்கமே ஆரம்பிச்சிருக்காங்க. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதான் நான் சொன்னது போல் அவங்க வந்து ஒரு புரிதல் இல்லாது ஒரு ஓரளவுக்கு என்ன செய்கிறாங்கன்னா வளர்கிற வரலையும் அமைதியாக இருக்கிறாங்க. கொஞ்சம் வளர்ந்த பிறகு என்ன செய்கிறாங்கன்னா வந்து எப்படி இந்த வளர்த்த கடை மாறல பாயுது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஏரி வந்து ஏணி எட்டி உதைக்கிறது எல்லாம் அந்த ஊரில் பழமொழி சொல்லுவாங்க. இதை மாதிரி என்ன செய்வாங்கன்னா ஓரளவு கொஞ்சம் வளர்ந்த பிறகு என்ன செய்கிறாங்கன்னா இதை மாதிரி நெருக்கடி கொடுக்குறாங்க. அவங்க அவங்க வந்து குற்றச்சாட்டு வைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா என் ஒன்றுமே இருக்காது, சம்மந்தம் இல்லாத குற்றச்சாட்டை வைப்பாங்க. நீங்கள் இந்த அளவுக்கு ஒரு கருத்துரிமை ஒரு ஒரு நெருங்கிய உறவோடு பேசுகிற ஒரு தலைவனை நீங்கள் காமிச்சிருங்க. நீங்கள் தோள் மேலே தோள் போய் கை போ கை போட்டுக்கிட்டு ஒரே தட்டில் உட்காந்து சாப்பிட்ற தலைவன் ஒரு தலைவனை காமிச்சிருங்க. நீங்கள் இன்றைக்கி இருக்கிற அரசியல் களத்தில் தலைவனாலே பத்தடி தள்ளி நின்று பேசணும் நம்ம பார்க்குறோம். ஆனால் இன்றைக்கி வந்து உங்களோட ஒன்றா படுத்து ஒன்றா உறங்கி ஒன்றா தின்னு ஒன்றா பழகுன உங்களுக்கு வந்து நீங்கள் என்ன அண்ணனுக்கு வைக்கிற என்ன நெருக்கடி கொடுக்குறீங்க? நீங்கள் நீங்கள் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறனா தாராளமாக கொண்டு போங்க. உங்களுக்கு அண்ணனோட மாற்று கருத்து இருந்ததுன்னா தாராளமாக போங்க, வேணான்னு சொல்லலை. ஆனால் உங்களை ஒரு கட்சியையும் அதே நாம் தமிழ் கட்சி உங்களை வளர்த்து விட்ட கட்சியை திட்டுறது தான் உங்கள் கொள்கைன்னா அதை எப்படி ஏற்றுக்க முடியும்? அது வந்து அது அண்ணன் வெற்றிக்குமரன் மேலே நான் வந்து நிறைய மதிப்பு வச்சிருக்கிறேன். அதே சமயத்தில் ஒரு கட்சிக்குள்ளே இருக்கும்போது வந்து யாரோடையுமே நெருங்கி எங்களோடலாம் பழகுனதே இல்லை. நாங்கள்லாம் அவர்கிட்ட வணக்கம் வச்சோட வணக்கம் வைக்க மாட்டார். நான் பல முறை ரெண்டு மூணு முறை எய்த்து மதுரையில் ஒரு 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 தொகுதி பொறுப்பாளரோட பேசணும், தொடர்பு கொண்டு பேசணும், ஒரு சின்ன பிரச்சனை பேசணுன்ட்டு அவருக்கு ரெண்டு மூணு முறை தொடர்பு கொண்டு போய் தொடர்பு எடுத்து பேச மாட்டார். அந்தளவுக்கு அண்ணன் ஒரு பொறுப்பாளருக்கு விட்டு தான் நிற்பார் அவர். அவர் இன்றைக்கி மறுக்க முடியாது, மறுத்து பேச முடியாது. அப்படிதான் அப்படி அப்படிப்பட்டவர் இன்றைக்கி கட்சி ஆரம்பிக்கிறாருன்னா இவர் எந்த அளவுக்கு கட்சியை வளர்த்து கொண்டு போகிறோம் பாருங்க. இன்றைக்கி வந்து அவர் அப்படி அப்படிலாம் காமிச்சிக்கிறாங்களா, அண்ணனுக்கு எதிராக வந்து ஒரு பெரிய இயக்கத்தை கட்டி கொண்டு போகிற மாதிரி காமிச்சிக்கிறாங்களா, அண்ணனுக்கு எதிராக நிற்கிற மாதிரி காமிச்சிக்கிறாங்களா? ஒரு காலமும் எங்களை அண்ணனோட கருத்தியல் அவங்க நிற்க முடியாது, பொசி பொசுங்கி போயிடுவாங்க. இவங்களாம் என்ன பண்ண முடியும்? அவரால் ஒன்றுமே பண்ண முடியாது. தனக்குன்னு நீங்கள் அண்ணன் ஒரு சுயம்புங்க, அண்ணன் ஒரு கருத்தியலை உருவாக்க முடியும். கருத்தியல் உருவாக்குற முக்கியம் இல்லை, அதுக்கு உயிரோட்டம் கொடுத்து உலகத்தை பேச வைக்க முடியும். அது அந்த த அந்த சிந்தனையும் சித்தாந்தமும் அண்ணன் சீமான்ட்ட ஒரு ஆள்கிட்ட தான் இருக்குது. வேறு யார்கிட்டையும் இன்றைக்கி எழுதி கொடுத்தா கூட படிக்கிறதுக்கு முடியாத தலைவன் இருக்க காலத்தில் ஒரு கருத்தியலை உருவாக்கி அதுக்கு உயிரோட்டம் கொடுத்து இன்றைக்கி உலகமே பேசக்கூடிய ஒரு வைக்கிற அளவு வந்து எங்கள் அண்ணன் சீமான்ட்ட மட்டும்தான் இருக்குது. இன்றைக்கி அதுதான் அவர் பேசுகிறது தான். அண்ணன் சொல்லுவார், நான் உமிழ்ற எச்சில் தான்டா அரசியல் பண்ணிட்டு இருக்காண்டா. அது மாதிரி அண்ணன் பேசுகிற பேச்சு தான் இன்றைக்கி வந்து சட்டங்க சட்டங்களாக மாறுது, எல்லாரும் அரசியல் பேசிகிட்டு இருக்காங்க, வேறு ஒன்றுமே கிடையாது. அதனால் அண்ணனோட வந்து அவ்வளோ சீக்கிரம் அவர் ஒரு ஆளாக இருந்தாலும் இன்றைக்கி சரிதான், அவர் ஒரு ஆளாக இருந்தாலும் மீண்டும் இதே மாதிரி பெரும்படையை கட்டி எழுப்புவார். அது ஒரு அவர் அசாத்திய திறமை கொண்டவர், அவர் காலத்தின் தேவை, அவர் சுயம்பு, அவரை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. அவர் தலைவரின் தம்பி, பிரபாகரன் தம்பி, அவ்வளோ சீக்கிரம் அண்ணன் போய் வீழ்த்திட முடியாது. அவங்க நினைக்கிறதெல்லாம் நம்ம அவங்க வந்து இயக்கம் கட்டுறதோ கட்சி அமைக்கிறதோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. தயவுசெய்து நான் சொல்கிறேன், நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள். உங்களுக்கு பிடிக்கல நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா உங்க விட்டுட்டு வேலையை பாருங்கள். அவர் அவர் பாட்டில் வேலையை பார்க்குறாரு. உங்களை பற்றி எதுவும் பேசுகிறாரா? அண்ணன் பேசுகிறாரா?
பொழுதேனிக்கும் பேசுறது இல்லை. அப்படிங்கும்போது நீங்கள் மட்டும் ஏன் அவரை பற்றி பொழுது பேசிட்டீங்க? நீங்கள் தான் தனி இயக்கம் கட்டுட்டீங்களா, போயிட்டு இருக்க வேண்டியதுதானே. பொழுதேனிக்கு அவரு அறிவுரை சொல்கிறது, அப்படியே வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி அறிவுரை கொடுத்துட்டே இருக்கிற உங்கள் அறிவுரை யார் கேட்டால் உங்கள் கட்சியை வளர்த்துடுங்க. அண்ணனுக்கு அறிவுரை நான் பார்த்துட்டேன், பல பேரை பார்த்துட்டேன், பேருக்கு சொல்லி கூட விரும்பல. அண்ணன் ஐயா விஎன் அரசன் கூட ஐயா ஒருத்தர் இருக்கார். அவர் அண்ணன் பார்த்தீங்கன்னா ரொம்ப மதிக்கிறக்கூடிய ஐயா. அண்ணனுக்கு அப்படியே அறிவுரை கொடுக்குற மாதிரி கொடுத்து ஊசி வாழைப்பழத்தை ஊசி ஏற்றுற மாதிரி ஏற்றி அண்ணன் திட்டிகிட்டே இருப்பார். நான் கேட்குறேன், நீங்கள் ஒரு இயக்கம் கட்டுறீங்களா, உங்களை தவிர இயக்கத்தில் எத்தனை பேர் பயணிக்கிறாங்க? அடுத்த இயக்கத்துக்குள்ள உங்களுக்கு என்ன வேலை இருக்குது? அவரை பற்றி குறை சொல்கிறது உங்களுக்கு என்ன இருக்குது? உங்கள் இயக்கத்தை கட்டி வளருங்க. நீங்கள் ஏன் நீங்கள் இந்த இயக்கத்தை இப்படி கட்டுங்க, நாம் தமிழர் இப்படி போகணும் நீங்கள் ஏன் சொல்கிறீங்க? உங்கள் இயக்கத்தை கட்டி கொண்டு போங்களே. நீங்கள் உங்கள் இயக்கத்தில் உங்களை தவிர ஒருத்தருமே உங்கள் பின்னாடி பயணிக்கலையே. அப்புறம் உங்கள் தத்துவத்தை சித்தாந்தத்தை வாங்கிட்டு அப்புறம் அண்ணன் இப்படி சீமான் பயணிக்க முடியும்? புரியுதா உங்களுக்கு? அப்போ இதே மாதிரி தான் இருக்கிறவங்க நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னா, வெளியே வெளி பக்கத்தில் இருந்துட்டு தமிழ் தேசிய உறவுன்னு சொல்லிட்டு தமிழனுக்குள்ளேயே தமிழனாக இருந்துக்கிட்டு குழி பறிக்கிற வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்க. உங்க உங்கள் கருத்தில் இருந்தால் நீங்கள் பாட்டில் உங்கள் நீங்கள் உங்கள் கட்சியை வளர்த்துட்டு இருங்க. சீமானனுக்கு தெரியாதா? அவருக்கு என்ன பண்ண தெரியாதா? புள்ளி சுழியத்தில் ஆரம்பித்த கட்சி இன்றைக்கி எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு சதவீத வாக்கு தொட்டிருக்குன்னா என்ன பின்புலத்தில் வந்தார் அண்ணன்? எந்த பின்புலம் இல்லையே அவருக்கு. இன்றைக்கி இவ்வளோ பெரிய மாற்றத்தை உருவாக்குனவர் நாளைக்கு வெல்ல முடியாதுங்கிறது என்ன இது இருக்குது? அது நாங்கள் உறுதியாக நாங்கள் வெல்லுவோம். அது வெல்றதை பற்றி பிரச்சனை எங்களுக்கு அது நோக்கம் இல்லை. ஆனால் இந்த இந்த தமிழ்நாட்டில் தமிழருக்குன்ற ஒரு நாடு உருவாகணும், அது அந்த அரசியல் வேணுங்கிறத நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறோம். வெல்றதா வெல்ற வேணாமா அப்படிங்கிறது மக்கள் முடிவு பண்ணிப்பாங்க. இந்த அரசியல் இந்த மண்ணுக்கு தேவையா இல்லைங்கிறத மக்கள் தான் முடிவு பண்ண போகிறாங்க. அது இவங்களுக்கு தேவையில்லை.
நாம் தமிழர் கட்சியை வளர்க்குறதுக்கு வருங்கால திட்டங்கள் என்ன வச்சுருக்கீங்க?
அண்ணன் சொன்னதான் இதில் என்ன திட்டங்கள் இருக்குது, அண்ணன் வகுத்து கொடுக்குற திட்டத்தைப்படி நாங்கள் செயல்படுறோம். கிளைகள் இல்லாத கிராமம் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு திட்டம் திட்டம் கொண்டு போகணும் அண்ணா தான் சொல்லியிருக்கிறாங்க. பகுதி வாரியாக ஊர் ஊராட்சி வாரியாக வந்து இப்போ அண்ணன் என்ன சொல்லுவாங்கன்னா, மாநில ஒருங்கிணைப்பாளர் இரு, அது உனக்கு நான் கொடுத்த அங்கீகாரம். ஆனால் உன் முதல்ல உன் குடும்பத்தில் கட்சியை கட்டு, அப்புறம் உன் உறவுக்குள்ளே கட்சியை கட்டு, அப்புறம் உன் ஊருக்குள்ளே கட்சி கட்டு, அப்புறம் உன் தொகுதிக்குள்ளே கட்சி கட்டு. இதுதான் நீ செய்ய வேண்டிய கட்சிக்கு செய்ய வேண்டிய சேவை வேலை. இதுதான் அண்ணன் சொல்லியிருக்கிறது. மாநில ஒரு ஒருங்கிணைப்பாளருக்கு அதான் வேலை. அப்படிங்கும்போது நான் ஒரு மாவட்ட பொறுப்பாளர். அண்ணன் என்ன சொன்னாரோ அதை நான் செஞ்சுட்டேன். என் குடும்பத்தில் நான் கட்சியில் வந்தேன், என் குடும்பத்தில் கட்சிக்காரங்களை ஆக்கிட்டேன். கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூற்றி அஞ்சு சதவீதம் உறவுக்காரங்கள கட்சிக்குள்ளே எல்லாம் இணைச்சிட்டேன் இணைச்சிட்டேன் அது மட்டும் இல்லாமல் எங்கள் ஊருக்குள்ளே ஓரளவு கட்சியை பெரும் கிட்டத்தட்ட இன்றைக்கி இன்றைக்கி ஆளுங்கட்சியோடு போட்டி போகிற அளவுக்கு நம்ம ஊருக்குள்ளே இன்றைக்கி வாக்கு வாங்குற அளவுக்கு கட்சி கொண்டு வந்து வச்சுருக்கிறேன் ஊருக்குள்ளே. அதே போல் இன்றைக்கி நான் வேதாரண்யம் சட்டமன்ற தொகுதி சார்ந்து இருக்கிற பொறுப்பாளர். அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாகை நாடாளுமன்றத்திலேயே ஆறு சட்டமன்ற தொகுதியில் முதன்மையான வாக்கு வாங்குறது வேதாரண்யம் சட்டமன்ற தொகுதியாக தான் இருக்கும். அப்படின்னா அந்த அளவுக்கு நம்ம கட்சியை கொண்டு போயிருக்கிறோம். இந்த அண்ணன் சொன்னதை மீண்டும் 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 இப்போ அண்ணன் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எட்டு வாக்ககத்துக்கு ஒரு தொகுதின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த கட்டமைப்பு நோக்கி நாங்கள் பயணிச்சுட்டு இருக்கிறோம். இப்போ இந்த இந்த கட்டமைப்பு நாங்கள் வலுப்படுத்தணும்னு சொன்னால் எங்களை வீழ்த்துறதுக்கு யாராலையும் முடியாது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய வெற்றியை எதிர்நோக்கி போயிட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட அதை உறுதியாக நாங்கள் செஞ்சுருவோம்.
உங்கள் கட்சி, உங்கள் தொகுதி நிர்வாகிகள் நீங்கள் எதாவது சொல்ல விரும்புறீங்களா?
எப்போதும் போல் பிள்ளைங்களுக்கு சொல்கிறது ஒன்று தான். இதே மாதிரி இந்த இடைப்பட்ட காலங்களில் ஒரு சில பேர் வர்றது, கட்சிக்குள்ளே வந்து இருந்துட்டு கட்சிக்குள்ளே குழப்பத்தை ஏற்படுத்துறது, இதை வந்து தம்பிங்களுக்கு வந்து பெரிய மன உளைச்சலை. சென்ற காலங்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பேர் சொல்ல விரும்பணும்னு நினைக்கிறேன், இருந்தாலும் சொல்கிறேன், இந்த அண்ணன் கல்யாண சுந்தரம், தம்பி ராஜீவ்காந்தி போனப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய தாக்கம் இருந்துச்சு. அப்போது கட்சிக்குள்ளேயே சின்ன பிள்ளைங்க விவரம் தெரியாமல் அவங்க போயிட்டாங்க அவங்க போயிட்டாங்க. ராஜீவ்காந்தி போனப்போ இல்லை, கல்யாண சுந்தரம் போனப்போ கொஞ்சம் தாக்கம் இருந்துச்சு. அது என்ன செஞ்சுன்னா அது மாதிரி எங்கள் கட்சிக்குள்ளேயே பல பேர் இது மாதிரி இருந்தாங்க. அப்போ நாங்கள் அவங்க கூட்டு கூட்டு பேசணும். கூட்டு பேசின பிறகு அவங்க அதில் வந்து அந்த சமயத்தில் அவங்க வந்து அதில் வந்து நிறைவு அடையலை. அதனால் என்ன பண்ணாங்கன்னா அவங்க அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க. மீண்டும் ஒரு மூணு மாத காலத்தில் அண்ணன் தெரியாமல் பண்ணிட்டேனே, தப்பு பண்ணிட்டேனே, நீங்கள் வந்து நான் போயிருக்கக்கூடாது, எனக்கான கட்சி இந்த நாம் தமிழர் குடும்பம் தான், தப்பு பண்ணிட்டேன், நான் வந்துடுறேன் நினச்சிங்கண்ணே அப்படின்னாங்க. அது மாதிரி தாசன் ஒரு பையன், அது மாதிரி ஒரு மூணு நாலு பையன் பார்த்தீங்கன்னா எங்கள் எங்கள் தொகுதியிலேயே அது மாதிரி மூணு நாலு பையன் அது மாதிரி பிரச்சனை பண்ணிட்டு போனாங்க. திருப்பி கட்சிக்குள்ளே வந்துட்டாங்க. அந்த மாதிரி வந்துட்டாங்க. அந்த மாதிரி சூழல் வந்து இனி வந்துடக்கூடாதுங்கிறதான் என்னோட உறவுகளுக்கு நான் தம்பி அம்மா தம்பிமாரை சொல்லிக்கிறேன். ஏன்னா பல பேர் வருவாங்க, பல பேர் போவாங்க. இது ஒரு கட்சி, பல பேர் வருவாங்க, பல பேர் போவாங்க. அதனால் அவங்க வருகை வந்து கட்சிக்கு ஒன்றும் செய்யாது. நமக்கு நம் கண்முன்னே நிற்கிறது நமக்கு தமிழ் தேசியம், தமிழ் தேசிய தமிழ் தேசிய தலைவன் தலைவர் மேதகவி பிரபாகரன், அவரோட தம்பி அண்ணன் சீமான், இவங்க தலைமையை தான் போகணும். முடிஞ்சு இடைப்பட்ட வரவங்களை பற்றி நம்ம கவலை கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க ஒரு நோக்கத்துக்காக வந்தாங்க, அவங்க நோக்கத்துக்காக போவாங்க, இல்லை போயிட்டாங்க, அவ்வளோதான். அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இனி யாரும் அது மாதிரி அந்த சிந்தனையில் யாரும் இருக்காதீங்க. நீங்கள் கண்முன்னே கொண்டு வர வேண்டியது உங்கள் தலைவரை கொண்டு வாங்க. தலைவருக்கு அவரோட கொள்கையை ஏற்று நிற்கிற அண்ணன் சீமானை கடைபிடிங்க அப்படிங்கிறத என்னோட வேண்டுகோள். அதுபடி தான் இது வரையும் இருக்குது. நம்ம தொகுதியில் அந்த பிரச்சனை எதுவுமே இல்லை.
வருங்கால திட்டங்கள் நிறைவேற்ற சொல்லி வாழ்த்து சொன்னாங்க. உங்களோட இணைந்த பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து மிக்க நன்றி.
நன்றி.